கடந்த 13ஆம் தேதி ஈரானினுடைய 6 அணு விஞ்ஞானிகளை இஸ்ரேல் கொன்றிருந்தது. இதற்கு பகரமாக இரான் இஸ்ரேலின் தலைநகர் டெல் அவிவின் மீது ஏவுகணைகள் மற்றும் பலிஸ்டிக் மிசைல்கள் இவற்றுக்கு மேலாக சீறி பாய்ந்த சஜில் ஏவுகணைகளை கொண்டு டெல் அவிவின் நகரங்களை சுக்குநூறாகவும் நாசுக்காடாகவும் மாற்றியிருக்கிறது. மொசாட்டினுடைய தலைமையகம் மற்றும் இராணுவ தளங்கள் இவற்றோடு இணைந்ததாக டெல் அவிவில் காணப்படக்கூடிய முக்கியமான சைபர் பாதுகாப்பு தொடர்பான இடங்கள் போன்றவற்றை தாக்கி அளித்திருக்கின்றது ஈரானினுடைய ஏவுகணைகள். கடலுக்கடியிலும் சென்று மிகவும் துல்லியமாக மொசாட்டினுடைய உளவு பிரிவுகள் தாக்கப்பட்டிருப்பதாக அங்கிருந்து வரும் செய்திகள் கூறுகின்றன. இது ceylon24 YouTube காணொலியூடாக மறவாமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், மற்ற நண்பர்களுக்கும் பகிருங்கள், காத்திரமான பின்னூட்டங்களை அளித்தாருங்கள். இப்பொழுதும் உங்களின் உயிர் நாதமாக ceylon24 தொழிற்படம் சீர்படம் பாதிப்புற்றவர்களின் குரலாக ceylon24 காண.